வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் வள்ளி அருணா. இது என்னன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். சூப்பரான கலரில் அழகான ஒரு கேரட் அல்வா எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. இது வந்து மாஸ்டர் செஃப் அப்படின்னு சொல்லிட்டு பிரீத்தி ஜோடியாக்கில் ஒரு ஜார் கொடுப்பாங்க இல்லையா, அந்த ஜாரில் அழகாக வந்து ஒரு ஆஃப் கேஜி வந்து கேரட் வந்து வாங்கியிருந்தேன்னா அதை வந்து நல்லா சுத்தம் பண்ணி கழுவிட்டு அடிமுடியெல்லாம் கட் பண்ணிவிட்டு அந்த பிளேடில் போட்டு இந்த மாதிரி கட் பண்ணிங்கன்னா சூப்பராக துருவி கொடுத்துரும். ஜஸ்ட் ஒரு ஒரு நிமிஷம் தான் ஆகும் அதில் போட்டு இந்த மாதிரி எடுக்கிறதுக்கு. இது வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கிச்சனில் வந்து நான் அந்த மணி பிளான்ட் இருக்கு இல்லையா, அது அந்த வேஸ்ட் வாட்டர் பாட்டிலில் தண்ணி ஊற்றி வச்சுருக்கேன். அழகாக இருக்கும். அந்த மாதிரி டைனிங் டேபிள்லேயும் வச்சுருக்கேன். இப்போ என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, அந்த கேரட்டை வந்து ஒரு குக்கரில் கொஞ்சமாக நெய் விட்டு அந்த கேரட்டை வந்து நம்ம நல்லா ஒரு வதக்கு வதக்கிட்டு தண்ணி ஊற்றி வேக வைக்க போகிறோம். நார்மலாக கூட நம்ம தனியாக குக்கர் இல்லாமல் வேக வைக்கலாம், கொஞ்சம் டைம் ஆகும், அவ்வளோதான். இது வந்து பால் ஊற்றி வேக வைக்கணும்னா குக்கரில் பால் ஊற்றினா வந்து கொஞ்சம் பிடிக்கும், இல்லை பொங்குங்கிறதுக்காண்டி நான் வந்து கொஞ்சம் இன்றைக்கி தண்ணி ஊற்றி தான் வந்து வேக வச்சுருக்கேன். இப்போ இந்த நெய்யில் வந்து நம்ம இந்த கேரட்டை போட்டு நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா, நல்லா கொஞ்சம் அந்த ஈர பசையெல்லாம் போகிற அளவுக்கு நல்லா ஒரு வதக்கு வதக்கிட்டு என்ன பண்ணலாம் அப்படின்னா, நீங்கள் எந்த டம்ளரில் வந்து அளந்து எடுத்தீங்களோ, நான் வந்து இன்றைக்கி ஆஃப் கேஜி ஒரு பெரிய டம்ளரில் வந்து ஒரு ஒன் அண்ட் ஆஃப் டம்ளர்ஸ் இருந்தது இந்த கேரட்டு. அதனால கிட்டத்தட்ட ஒரு ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றலான் இருக்கேன். நீங்கள் வந்து கொஞ்சம் பிடிக்காமல் இருந்தது நார்மல் வெறும் பாத்திரம் அப்படின்னா ஒரு அரை டம்ளர் ஊற்றி மூடி வச்சாலே வந்து நல்லா தாராளமாக வெந்துடும். இப்போ நான் வந்து இதில் வந்து ஒரு டம்ளர் தண்ணி வந்து ஊற்றுறேன் பாருங்கள். ஊற்றிட்டு நம்ம விசில் போட்டோம் அப்படின்னா அதுலேயே கொஞ்சம் உள்ளே இருக்க தண்ணியெலாம் வடிஞ்சு கொஞ்சம் எக்ஸஸாக தான் இருக்கும். ஆனால் நம்ம அப்புறம் சரி பண்ணிக்கலாம் அதை. இப்போ வந்து மூடி போட்டு வேக வச்சு ஒரு விசிலுக்கு வச்சா போதும். இதில் கொஞ்சம் தண்ணி தெரியுது பார்த்திங்களா? நம்ம வந்து ஒரு விசில் வந்து வர்ற வரைக்கும் வெயிட் பண்ணணும். ரொம்ப விசில் வந்து விட்டுட்டிங்க அப்படின்னா வந்து என்ன ஆகும்னா ரொம்ப குழஞ்சி போயிடும். ரொம்ப குழஞ்சி அந்த கேரட்டோட இது வந்து தெரியாது. இது வந்து கொஞ்சம் லைட்டாக இது வந்து ஒரு முக்கால் பதத்துக்கு வெந்துடும். இதுலேயே நம்ம ஒரு சவுண்டுக்கு எடுத்துட்டிங்கன்னா அப்புறம் நம்ம சுகர்லாம் போட்டு கிண்டுறப்ப கொஞ்சம் கால்வாசி கரெக்டாக இருக்கும். இப்போ நம்ம விசில் எடுத்துகிட்டு பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் தண்ணி இருக்கும் அதில். இப்போ நான் வந்து ஒரு அல்வா கிண்டுறதுக்கு ஒரு கடாய் வச்சுருக்கேன். இந்த கடாயில் வந்து அந்த கேரட்டை வந்து லைட்டாக கொஞ்சமாக வந்து நெய் விட்டுக்கோங்க. ஆல்ரெடி ஒரு வதக்கிறதுக்கு ஒரு நெய் சேர்த்துருக்கோம். இப்போ நெய் அப்புறம் சுகர் போட்டதுக்கப்புறம் கொஞ்சம் நெய் சேர்க்கணும். சூப்பராக இருக்குங்க அல்வா. இப்போ பார்த்திங்கன்னா கொஞ்சம் தண்ணி இருக்கும். இப்போ நம்ம வந்து வெஜிடபிள்ஸ்லாம் சாப்பிடாத பிள்ளைங்களாம் இருப்பாங்கள்ல, அவங்களுக்கு வந்து இது மாதிரி நீங்கள் கேரட் சாப்பிட ஜூஸ் குடிக்க மாட்டேங்கிறாங்க, கேரட் சாப்பிட மாட்டேங்கிறாங்க அப்படிங்கிறப்ப இந்த மாதிரி ஸ்வீட்டாக செஞ்சு கொடுக்குறப்ப சூப்பராக சாப்பிடுவாங்க. ஹெல்த்தியும் கூட, நியூட்ரிஷன் அதிகமாக இருக்கிறதுல. பார்த்திங்கன்னா இப்போ லைட்டாக தண்ணி விட்டுருக்கு பாருங்கள். இருந்தாலும் நம்ம தண்ணியோடு இதில் வந்து ஆட் பண்ணிட்டீங்க அப்படின்னா அந்த நெய்யெல்லாம் சேர்ந்து அந்த தண்ணியெல்லாம் இஞ்ச ஆரம்பிச்சிடும். அதுக்கு வந்து ஒரு ஃபைவ் மினிட்ஸ் ஆகும். நம்ம அந்த ஃபைவ் மினிட்ஸ் வரைக்கும் கொஞ்சம் வெயிட் பண்ணணும்.
அதுக்குள்ளே நீங்கள் இதை போட்டு தண்ணி இஞ்சிற வரைக்கும் நீங்கள் சுகர்லாம் ரெடி பண்ணி வச்சுக்கலாம். ரெடி பண்ணிவிட்டு கேஷ்யூ நட் எல்லாம் வந்து நெய்யில் வந்து வறுத்து வச்சுக்கலாம். பட் என் பசங்களுக்கு வந்து கேஷ்யூ நட் பிடிக்காதுங்கிறதுக்காண்டி நான் வந்து போடலை. பாருங்கள், கொஞ்சோண்டு கால் டம்ளர் தண்ணி கூட இல்லை, கொஞ்சம் தான் எக்ஸஸாக இருக்குது. இப்போ வந்து நம்ம எல்லாம் சுருங்கி கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை டம்ளர் கேரட் கிட்ட போட்டது ஒரு முக்கால் டம்ளர் கிட்ட வந்துருச்சு பாருங்கள். எல்லாம் வெந்து சுருங்கி வந்துருச்சு. இப்போ அந்த தண்ணி சத்தெல்லாம் போனதுக்கப்புறம் நான் என்ன பண்ணுறேன்னா, ஒரு டம்ளர் கிட்ட சுகர் வந்து ஒயிட் சுகர் தான் ஆட் பண்ணுறேன். வேறு வந்து கலர் எதுவுமே ஆட் பண்ணலை, ஃபுட் கலர்லாம் எதுவும் ஆட் பண்ணலை. ஒரு டம்ளர் வந்து பெரிய டம்ளரில் ஒரு டம்ளர் வந்து சுகர். இதில் வந்து கிட்டத்தட்ட ஒரு ஒன்றே முக்கால் கப் அளவுக்கு வந்து இருந்த கேரட்டு இப்போ வெந்து ஒரு முக்கால் கப் அளவு தான் வந்திருக்கு. அதே அளவு சுகரு. இல்லை நான் வந்து ஒரு கப் போட்டிருக்கேன். கேரட்லேயும் கொஞ்சம் ஸ்வீட் இருக்கும், அதனால் வந்து இந்த இதுவே போதுமானது. இப்போ நீங்கள் இந்த சுகரை போட்டோன்னா என்ன ஆகும் அப்படின்னா மெல்ட் ஆக ஆரம்பிச்சிரும். திரும்ப நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா அடி பிடிக்காமல் கொஞ்சம் கிண்டி விட்டுட்டே இருக்கணும். இந்த சுகரு அந்த கேரட்டு எல்லாம் வந்து நல்லா கொஞ்சம் வெந்து சூப்பராக நம்ம அல்வா அந்த இதுக்கு வந்து வந்துட்டுருக்கோம். நடு நடுவில் நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னா கொஞ்சம் நெய் வந்து ஆட் பண்ணிக்கணும். கொஞ்சம் இப்போ பாருங்கள், வெந்து இந்த பதத்துக்கு வந்துருச்சு பார்த்தீங்களா? ஓரளவு சூப்பராக வந்து வந்திருக்கு பாருங்கள். இந்த மாதிரி அல்வா கிண்டுறப்ப கொஞ்சம் நான்ஸ்டிக் யூஸ் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா ரொம்ப வந்து அடி பிடிக்காது. நம்ம ஊற்றுற நெய்யெல்லாம் நல்லா பிரிஞ்சு சூப்பராக வரும். இப்போ நான் வந்து திரும்ப கொஞ்சம் வந்து நெய் வந்து விட்டுக்கலாம். இது மூணாவது டைம் நம்ம நெய் விடுறோம். அந்த நெய் ஊற்ற ஊற்ற அந்த நெய்யெல்லாம் வெளியில் கக்கிற அளவுக்கு நம்ம வந்து கிண்டிட்டு வரணும். அந்த நெய் வந்து திரும்ப பிரியிற அளவுக்கு கொஞ்சம் திரும்ப ஒரு ஃபைவ் மினிட்ஸ் அப்படியே கிண்டிட்டு சிம்மில் வச்சிங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு மாதிரி கலர் வந்து நல்லா அதிகமாகி அந்த நெய்யெல்லாம் ஓரத்தில் அப்படியே பிரிய ஆரம்பிச்சிரும். பபிள்ஸ் வரும், பிரியும் அப்படியே. அந்த சைஸில் நீங்கள் என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா அல்வா வந்து இறக்கிட்டு சூடாக வேணும் அப்படின்னா அப்படியே வந்து இது பண்ணிக்கலாம். பாருங்கள், நெய் வந்து சூப்பராக பிரிஞ்சு வந்துருக்கு பாருங்கள், தெரியுதா? பபிள்ஸ் வருது பாருங்கள். இது வந்து கேஷ்யூ நட் பிடிக்கிறவங்க வந்து முந்திரி வந்து வறுத்து அப்படியே மேலே போட்டுட்டு சூப்பராக சர்வ் பண்ண வேண்டியதாங்க. யார் கெஸ்ட் வந்தாலும் செய்யுங்க. இல்லை இந்த ஆடி வெள்ளிக்கு வந்து வர்ற ஆடி வெள்ளி கூட நீங்கள் இந்த ஸ்வீட் வந்து செய்யலாம். சூப்பராக ரொம்ப சிம்பிள் ஈஸி தான். நான் சொல்கிறத நான் ரொம்ப நேரம் சொல்லிட்டேன், ஆனால் செய்கிறது வந்து ரொம்ப ஈஸி. ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். Thank you.